திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ முன்னம் நீ புரி நல்வினை நல்வினை பயனிடை முழுமதி தரளங்கள் மன்னு காவிரி சூழ்திருவலம் சூழி வாயன் வாணனை வாயார பண்ணியாதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாங்கள் திருவிசைப்பாவில் இன்றைக்கு பதிமூன்றாவது பதிகம் கங்கை கொண்ட சோழேச்சரம் படிக்க போறோம். திருச்சிற்றம்பலம். கருவூர் தேவர் அருளியது இத்திருப்பதிகம். இறைவர் தமக்கு எளிவந்து அருள் செய்த கருணையை புகழ்தலை முதன்மையாக கொண்டு பிறவற்றையும் கூறுவதாய் அமைந்தது. கங்கை கொண்ட சோழேஸ்வரம் பிற்கால சோழர்களால் விஜயாலயன் காலம் முதல் முதலாம் ராஜராஜன் காலம் முடிய கிறிஸ்துக்கு பின் எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு தொடங்கி ஆயிரத்தி பதினாலு பத்து தலைமுறைகளாக தஞ்சாவூர் சோழ மன்னர்களின் தலைநகரமாக திகழ்ந்திருந்தது. இத்தஞ்சாவூர் பாண்டி நாட்டின் எல்லைக்கு அருகில் இருந்தமையால் தலைநகரம் பாண்டியர்களால் அடிக்கடி தாக்கப்படும் என்ற காரணம் பற்றியும், அக்காலம் மாதம் மும்மாரி பெய்து கொள்ளிட பேராறு வெள்ள பெருக்கெடுத்து ஓடினமையாலும் ஓடினமையால் முதலாம் ராஜேந்திர சோழன், அதாவது முதல் ராஜராஜ மன்னனின் மகன், தன் குலதெய்வமாகிய தில்லை நடராஜ பெருமானை தன் பரிவாரங்களோடு சென்று அடிக்கடி வழிபடுவதற்கு அக்கொள்ளிட பேராறு தடையாயிருந்தமை பற்றியும், அக்காலம் கொள்ளிட பேராற்றுக்கு இக்காலம் போல் அணைக்கட்டு இல்லாமையாலும் சோழ நாட்டின் நடுப்பகுதியில் தலைநகரை அமைக்க வேண்டும் என்ற காரணம் பற்றியும் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டான். இங்கே தலைநகரை நிர்மாணம் பண்ணுவதற்கு வேண்டிய சுண்ணாம்பு, செங்கல் முதலியவைகள் தயாரித்த இடங்கள் எல்லாம் இக்காலம் அவ்வப்பேர்களுடன் சுண்ணாம்பு குழி முதலான சிற்றூர்களாக திகழ்கின்றன. கோட்டை இருந்த இடம் உள்கோட்டை, அதாவது உட்கோட்டை என்ற பெயருடனும், ஆயுத சாலைகள் இருந்த இடம் ஆயிரக்கலம் என்னும் பெயருடனும் இன்றும் நிலவுகின்றன. இங்கனம் புதிய நகரை நிர்மாணம் பண்ணின முதலாம் ராஜேந்திர சோழன் அதனை கங்கை நீரால் புனித புனிதம் பண்ண வேண்டும் என்று எண்ணி கங்கை நீர் கொணர தன் படை தலைவனிடம் ஒரு பெரும்படையை அனுப்பினான். அப்படையை தலைவனும் வடவர்களை வென்று கங்கை நீரை கை கொண்டு திரும்புகையில் ராஜேந்திரன் அப்படை தலைவனை கோதாவாரி ஆற்றங்கரையில் கண்டு பெருமகிழ்விட்டு தன் நாட்டுக்கு திரும்பினான். இதனால் இவனுக்கு கங்கை கொண்ட சோழன் என்னும் பெயர் தோன்றலாயிற்று. கொணர்ந்த கங்கை நீரை சோழகங்கம் என்னும் ஏரி ஒன்றை வெட்டி அதில் ஊட்டினான். அந்த ஆஹ் அனுபடியுங்கோ, நான் சொல்லும் வரைக்கும் நீங்களே படிச்சு கொண்டிருங்கோ, நான் ஸ்க்ரோல் பண்ணி கொண்டிருப்பேன்.
அந்த ஏரி இக்காலம் பொன்னேரி என்ற பெயருடன் விளங்குகின்றது. புதிதாக நிர்மாணம் பண்ணின தலைநகரும் கங்கை கொண்ட சோழபுரம் என்னும் பெயர் பெற்றது. கங்கை மாநகர் என்று வீர ராஜேந்திர சோழன் மெய்கீர்த்தியிலும் கங்காபுரி என்று கலிங்கத்து பரணியிலும் இக்கங்கை கொண்ட சோழபுரம் குறிப்பிட பெற்றுள்ளது. இங்கே இவன் கட்டிய கோயிலும் கங்கை கொண்ட சோழேச்சரம் எனும் பெயர் எய்திற்று. இச்சோழேச்சரம் உருவத்தில் தஞ்சை ராசே ராச இராசராஜேஸ்வரத்தை ஒத்தது. சிற்பத்திறன் வாய்ந்தது. இங்குள்ள சண்டேஸ்வர பிரசாத தேவரின் திருமேனி மிக்க வேலைப்பாடுடையது, கண் கவரும் வனப்புடையது. இந்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமான் மீது கருவூர் தேவர் ஒரு ஒரு பதிகம் பாடினார். இந்த கங்கை கொண்ட சோழ சோழபுரம் எத்தனையோ வெற்றி விழாக்கள் நடந்த இடம். சயங்கொண்டர், ஒட்டக்கூத்தர், சேக்கிழார் முதலான புலவர் பெருமக்கள் வாழ்ந்த இடம். கலிங்க போரில் வெற்றி பெற்று திரும்பி முதற் குலோத்துங்க சோழன் தன் அவைக்கள புலவராகிய சயங்கொண்டாரை பார்த்து யானும் சயங்கொண்டான் ஆயினேன் என கூற, சயங்கொண்டானை வெற்றி பெற்றவனை சயங்கொண்டான் பாடுதல் பொருத்தமுடைத்து என்று கூறி கலிங்கத்து பரணியை பாடிய இடம் விக்கிரம சோழல் சோழனுலா, இரண்டாம் குலோத்துங்க சோழனுலா, ஆஹ் இரண்டாம் இராசராசன் உலா இவைகளெல்லாம் பாடப்பெற்ற இடம் குலோத்துங்கன். சேக்கிழார் பெருமான திருத்தொண்ட புராணத்தை தில்லையில் பாடச் செய்து நாள்தோறும் எவ்வளவு எவ்வளவு பாடல்கள் நிறைவேறின என ஆள் இட்டு கேட்டறிந்த இடம். ஓ கங்கை கொண்ட சோழன் முதல் மூன்றாம் ராசேந்திர சோழன் காலம் முடிய உள்ள சோழ மன்னர்களுக்கு தலைநகரமாய் திகழ்ந்திருந்த இடம். இத்துணை இத்துணை சிறப்பினை பெற்றிருந்த இடம் இது பொ இது பொழுது ஒரு சிற்றூராக காட்சியளித்தது. எனினும் கங்கை கொண்ட சோழேச்சரம் என்னும் கோயிலே பண்டை பெருமை அனைத்தையும் விளங்கி நிலவுகின்ற இக்கோயில் இந்நாளில் கும்பகோணத்திலிருந்து சென்னைக்கு போகும் வழியில் கொள்ளிட பெ பேராற்று கட்டப்பட்டுள்ள கீழ் அணைக்கட்டுக்கு வடக்கேயுள்ள குறுக்கு சாலையிலிருந்து மேற்கே சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது.
இக்கால பிரிவுப்படி அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம்.
தனா தனா படிக்கட்டுமே.
ஆ சரியா முடியுது.
இக்காலத்தில் பிரிவுப்படி அரியலூர் மாவட்டம் உடையார் பாளையம் வட்டத்தில் அமைந்தது இவ்வூர். இக்கங்கை கொண்ட சோழேச்சரத்தில் உள்ள இறைவர்க்கு பெரிய உடைய நாயனார் என்றும் அம்பிகைக்கு பெரிய நாயகி என்றும் பெயர்கள் வழங்கி வருகின்றன. பாட்டு பண் பஞ்சமம் திருச்சிற்றம்பலம். அன்னமாய் விசும்பு பரந்தயந்தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னையாள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்று நான் மறக்கேன். முன்னம் மால் அறியா ஒருவனாம் இருவரா முக்கணா நட்பெரும் தடந்தோ கனலேதானே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரம் தானே. முன்னொரு காலத்தில் திருமால் கூட அறிய முடியாத ஒருவனாய் சக்தி சிவம் ஆகிய இரு பொருள்களாய் இருக்கின்றவனே முக்கண்ணனே, நான்கு பெரிய நீண்ட தோள்களுடைய கரும்பே தேனே அமுதமே, கங்கை கொண்ட சோழேச்சரம் என்று திருக்கோயில் உகந்தருளி இருப்பவனே, என்ன வடிவு எடுத்து பிரமன் வானத்தில் பறந்து உன் உச்சியை தேடுமாறு அவ்வளவு பெரியவனாகிய நீ சிறியவனாகிய அடியேனை அடிமை கொள்ள விரும்பி அடியேனுடைய உள்ளத்தில் புகுந்து வெளிவந்த தன்மையை அடியேன் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். குறிப்புரை.
தனா நேற்றைய போல படிப்பேன். குறிப்புரை அனுபவம்.
ஓ ஓகே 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 ஓகே.
அனுபடிங்க ரெண்டாவது பாட்டு.
கமலா நீங்க படிங்க, நீங்களோட டேர்ன்.
இல்ல அதான் நான் அலுவலா நிக்கிறேன்னு ஒரு கண்ணீர் படிங்க.
ஆ சரி சரி ஓகே. உன்னகழ்ந்துடலம் நெக்கு முக்கண்ணா ஓலம் அன்றோலமிட்டொரு நாள் மண்ணின் நின்றலரேன் வழிமொழி மாலை மழலையம் சிலம்படி முடிமேற் பண்ணி நின்றுருகேன் பணி செய்யேனெனினும் பாவியேன் ஆவியுள் புகுந்தென் கண்ணின் நின்றகலான் என்களோ கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே.
பொழிப்புரை. மனம் நெகிழ்ந்து உடல் உருகி முக்கணனே அடியேன் உன் அபயம் என்று உரத்து கூறிக்கொண்டு ஒரு நாள் கூட தரையில் நின்றவாறு உன்னை அழைக்க மாட்டேன். வணக்கத்தை குறிப்பிடுகின்ற தமிழ் பாடற் கோவையை இனிய ஓசையை உண்டாக்குகின்ற சிலம்பினை அணிந்த உன் திருவடிகளை அடியேன் முடிமீது சூடிக்கொண்டு நின்று பாடி உருக மாட்டேன். உனக்கு ஒரு தரத்தாலும் திருத்தொண்டு செய்யாதேன் எனும் எனினும் நல்வினை செய்யாத பாவியாகிய அடியேன் உயிரினுள் புகுந்த கங்கை கொண்ட சோலைச்சிரத்தானே, நீ அடியேன் கண்களில் நின்று நீங்காதிருத்தலுக்கு காரணம் உன் கருணையே அன்றி புரிதில்லை. நீ மூன்றாவது எடுங்க கமலா.
அற்புதத் தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் ஆளூரும் தொண்டருக்கெண்டிசை கனகம். கொஞ்சம் மேலே. பற்பதக் குவியும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனைமுடையும் கற்பகப் பொழிலும் முழுதுமாங்கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. அன்பொடு பொழிப்புரை. அன்பொடு இறைவனாகிய தன்னை திருவைந்தெழுத்தின் சொற்களாகிய நிலையில் வைத்து உள்ளம் உருகுகின்ற உன் அடியவர்க்கு எட்டு திசைகளிலும் உள்ள மலைகள் போன்ற பொன்குவியலும் அழகிய பொன்மயமான பேரில பேரில்லங்களும் பவளம் பவளம் போன்ற சிவந்த வாயினையுடைய மகளிரின் பருத்த தனங்களும் கற்பகச் சோலைகளும் ஆகிய எல்லா நுகர் பொருள் இன்பங்களும் தானே வழங்கும் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானை தவிர மேம்பட்ட தெய்வம் வேறு உளதோ?
நான் படிக்கிறேனா?
மேல குறிப்பிரு பொழிப்பு ஆ சரி, ஓகே.
இல்ல, பொழிப்பு படிச்சுட்டேன். இனி நாலாவது நான் படிக்கிறேன். ஜய பொட்டிட்ட அழகு வாணுதலும் அழகிய விழியும் வெண்ணீரும் சைவம் விட்டுட்ட சடைகளும் சடைமேல் தரங்கமும் சதங்கையும் சிலம்பும்.
மொய்கொள்ளன் திக்குங் கண்டனின் தொண்டர் முகமலர்ந்திரு கண்ணீரரும்பக் கைகள் மொட்டிக்கும் என்களோ கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. அழகிய பொட்டிடப்பட்ட வனப்புடைய ஒளி பொருந்திய நெற்றியும் அழகிய கண்களும் திருநீறும் சிவவேடத்திற்கு சிறப்பான அடையாள அடையாளமாகிய சடைகளும் சடையின் மேல் கங்கை அலைகளும் சதங்கையும் சிலம்பும் ஆகிய இவற்றை சூழ்தலை கொண்ட எட்டு திக்குகளிலும் உருவழியாய்க் கண்ட உன் அடியார்கள் முகம் மலர இரு கண்களிலும் கண்ணீர் அரும்ப கைகள் குவிய இருப்பதன் காரணம் ஜாதோ? முன்னைத்தவத்தின் பயனாக கிட்டிய அன்பே காரணம். முன்னைத்தவத்தின் பயனாக கிட்டிய அன்புதான் காரணம் என்று ஆன்சர் பண்ற. ம் அஞ்சாவது அனு.
உம் துரிதிவானவனாம் திருநெடுமாலாம் சுந்தர விசும்பின் இந்திரனாம் பரிதிவானவனாம் படர்சடை முக்கட்பகலவனாம் அக உயிர்க்கமுதாம் எருதுலாகனனாம் எருது வாகனனாம் எயில்கள் மூன்றெரித்த ஏறு சேவகனுமாம் பின்னும் கருதுவார் கருதும் உருவமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. வேதங்களை ஓதும் பிராமணனாகவும் மேம்பட்ட நீண்ட வடிவு எடுத்த திருமாலாகவும் அழகிய தேவர்கள் தலைவனாகிய இந்திரனாகவும் சூரிய தேவனாகவும் பரவிய சடைமுடியையும் மூன்று கண்களையும் உடைய சிவபெருமானாகவும் உயிரகத்து அதனை தனிப்பிக்கும் உயிரகத்து அதனை தளர்ப்பிக்கும் அமுதமாகவும் காளை வாகனனாகவும் மும்மதில்களையும் அளித்த மேம்பட்ட வீரனாகவும் இவற்றைத் தவிர வேண்டுவார் வேண்டும் உருவத்தில் தோற்றம் வழங்குபவனாகவும் உள்ளான்.
தானா?
அண்டமோர் அணுவாம் பெருமை கொண்டனோர் அண்டமாம் சிறுமை கொண்டடியேன் உண்டவோன் உனக்காம் வகையென உள்ளம் உள்கலந்தெழு பரம் சோதி அண்டனான் பாம்பாய் பாம்பா பெருவரையே குறுகலர் புறம் புறங்கள் மூன்றெரித்த கண்டனே நீல கண்டனே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. அண்டங்கள் எல்லாம் தன்னோடு ஒடுங்க ஒடுங்கால் ஓர் அணு அளவை அளவின
ஒப்பிடுங்காள் ஒப்பிடுங்காள். அந்த சைட்ல இருக்கிற எழுத்துகள் உடைய போனோ கம்ப்யூட்டர் அதுக்குள்ள அடங்குற இல்லையோ?
ஒப்பிடுங்கால்.
இந்த சைட்டில் முதல் தொடக்க எழுத்துக்களை கொஞ்சம் வேறையா தான் சொல்றேன்.
இல்ல இல்ல
அதனால அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணும்.
ஓகே.
ஒப்பிடுங்க.
தன்னோடு ஒ- ஒ- ஒப்பிடுங்கால் ஓர் அணு அளவின என்று கூறுமாறு மிகப்பெரிய வடிவின வடிவினாகவும் வடிவினனாகவும் தன்னோடு ஒப்பிடுங்கால் ஒரு அணுவே ஓர் அண்டத்தை ஒத்த அஹ், பெரு உருவினது என்று சொல்லுமாறு நுண்மையில் நுண்ணிய வடிவினனாகவும் உள்ள தன்மையைக் கொண்டு அடியேன் நுகரும் பிராரத்த வினை உன்னைச் சேர்ந்ததாக ஆகுமாறு அடியேனுடைய உள்ளத்துள் கலந்து விளங்கும் மேம் மேம்பட்ட ஒளி வடிவினனே. வாசுகி என்ற பாம்பினையே பாம்பினையே நானாகக் கொண்டு ஒய் மேரு மலை மே ஆகிய வில்லிய வில்லாலே பகைவர்களின் மும்மதில்களையும் எரித்த வீரனே நீலகண்டனே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே.
மோதலைப்பட்ட கடல் வயிறுரு வயிறுதித்த முழுமணி திரளமுதாங்கே தாய்தலை பட்டங்குறுகியொன்றாய தன்மையில் என்னை முன்னின்ற நீதலைப்பட்டால் ஞானும் அவ்வகையே நிசிசரர் இருவரோடொருவர் காதலிற்பட்ட கருணையாய்க் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. ஏழு ஏழுக்கு அங்க வழிப்புற திரிபுரத்தை அழித்த காலத்திலே அசுரருள் மூவரை அன்பினால் சேர்ந்த கருணையுடையவனே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே, ஒன்றோடொன்று மோதுகிற அலைகளோடு கூடிய கடல் வயிற்றிலிருந்து தோன்றிய குற்றமற்ற முத்து திரள்களை போன்ற அமுதம் அங்கேயே கடலிலே சேர்ந்த அப்பொழுது உருகி கடலோடு ஒன்றாகும் தன்மை போல என்னை முன் படைத்த நீ அடியேனுக்கு கா காண கிட்டினால் அடியேனும் உருகி ஒன்னாகி ஒன்றாகிவிடேன்.
மேலே போயிட்டு
அந்த திரிபுரத்தை கழித்த காலத்திலே அசுரர்கள் மூவரை, அந்த மூன்று அசுரரை மேர் கமலாசன், வித்துன்மாலி, தாராசன், அவன் மூன்று பேரையும் அழிச்சவ சிவபெருமாண்ட நல்ல பக்தர்கள் என்றாலும் அவைண்ட அந்த மூன்று ஆணவம் தானே, ஆணவம் கன்மம் மாயை தானே மூன்று பேர். அப்ப அது அவைகளுக்கு அந்த மூன்று புறங்களும் ஆணவம் கன்மம் மாய அவையக்கு நல்ல சிவபக்தர் என்று அவர்ல அன்பு அவைய அவைய அவர் அழிச்சு போட்டு பிறகு அவைகளுக்கு மூன்று கணங்களாக மாத்தினார்.
ம்.
அதான் சுவ சுவத்திகன் ஆஹ் மூன்று பேர் அந்த கணங்கள், அதைத்தான் அவர் சொல்றார். திரிபுரத்தை அளித்த காலத்திலே அசுரருள் மூவரை அன்பினால் சேர்ந்த கருணையை உடையவனே என்றால் அந்த மூன்று பேரையும் தான் சொல்றேன். எட்டாவது பாட்டு.
தந்தையங்கனையார் தங்கள் மேல் வைத்த தயாவை நூறாயிரங்கூறி கூறிடத்திலங்கொரு கூறுன் கண் வைத்தவருக்கு அமருலக அளிக்கும் நின் பெருமை. கீழே எடுங்க கமலா. ஆ. பித்தனன்றொரு காட்பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்தருள் செய்யும் கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. இதுல கருத்து மேலேயாத்தான் இருக்கணும் எட்டாவது. உம் என்ன புகழ் போடுறாங்க. கிளி போன்ற மகளிர் மீது வைத்த அன்பினை நூறாயிரம் கூறுகளாக செய்து அவற்றுள் ஒரு கூறு அளவினதாகிய அன்பை உன்பால் வைத்த அடியார்களுக்கு உன் பெருந்தன்மையால் சிவலோகத்தையே வழங்கும் உன்னை ஒரு சமயம் பித்தன் என்று கூறுவாராயினும் அடியார்கள் செய்த தவறுகளைப் பொறுத்து அவர்களுக்கு அருள் செய்யும் அபய கரத்தை அடியேனுடைய தலைமீது வைத்த கங்கை கொண்ட சோழீச்சரத்தானே என்று சிவபெருமான் இவ்வாசிரியருக்கு ஆசிரியனாய் வந்து அருளியவற்றை குறிப்பிட்டவாறு
சரி, அவ்வளவு
குறிப்பிட்டவாறு. ஆனா அந்த பாட்டுக்கும் உழைத்த பொறுத்தலும் கைத்தலும் அடி ம் ம் ம்
உரியவாறு என்று சொல்லி ஒரு பொறுத்தல் செய்யும். உம்
பண்ணிய தழல்காய் பால பாலலாம் நீர்போட் பாவமுன் பறைந்து பாலனைய புண்ணியம் பின் சென்றறிவினுக்கரியா புகுந்ததோர் யோகி நிற்பொலிந்து நுண்ணியை நுண்ணியை என்னும் நம்பனின் பெருமை நுண்ணிடையொடுங்க நீ வந்தென் கண்ணி நுண்மணியிற் கலந்தனை கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே.
ம்.
ஒளிப்புரை. கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே மூட்டிய நெருப்பினால் வெப்பமுறு முறுத்தப்படும் காய்ந்த பாலோடு கலந்த நீராவியாகி போய்விடுவது போல பாவங்கள் விரைவில் நீங்க புண்ணியம் பின் சென்று அறிவினால் அறியும் வகையாக அடியேனோடிருந்தலாகிய ஒரு யோக மார்க்கத்தில் விளங்கி நீ நுண்ணியாய் நுண்ணியாய் உள்ள உள்ளாய் என்னும் உன் பெருமை உன்னிடத்தில் மறைந்து நிற்க அடியேனால் விரும்பப்படும் நீ வந்து கண்ணுள் மணி கலந்து நிற்பது போல அடியேனோடு ஒன்று கலந்து நிற்றனை. இதற்கு அடியேன் செயற்பால கைமாறு யாது?
இதுதான் ஒன்பதாவது பாட்டு. ஒன்பது நீர் படித்த நீர் எட்டோ?
நான் படிச்சது
அப்புறம் பாப்போம் பாப்போம். ஒன்பது ஒன்பது தானே?
பன்னியாண்டு படித்தது.
அப்ப நான் தான் பத்து. சரி. அங்கை கொண்ட அமர் கொண்டமரர் மலர்மலை பொழிய அடி இளம்பலம் வந்தொரு நாள் உங்கை கொண்டடி கொண்டடியேன் சென்னி வைத்து என்னை உய்யக் கொண்டருளினை மெருங்கிற் கொங்கை கொண்டனுங்கும் கொடியிடை காணிற் கொடியவள் என்றவர் சடைமுடிமேட் கங்கை கொண்டிருந்த கடவுளே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. இடப்பாகமாக உள்ள கொங்கைகளின் பாரத்தை தாங்கி மெலிகின்ற கொடி போன்ற இடையினை உடைய பார்வதி கண்டால் வெகுவாள் என்று விளங்குகின்ற சடைமுடியின் கண் கங்கையை வைத்துக் கொண்டிருக்கும் இறைவனே, கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே, தம் கைகளில் வைத்துக்கொண்டு தேவர்கள் பூமாரி பொழிய உன் திருவடிகளில் சூடிய சிலம்பு ஒலிக்க வந்து ஒரு நாள் உன் திருக்கரத்தை அடியேன் தலையில் வைத்து ஆட்கொண்டருளாய், நின் கருணைதான் என்னே.
ம். அடுத்தது கடைசி பாட்டு என்னது?
ம்.
மங்கையோடிருந்தே யோகு செய்வானை வளர் இளம் திங்களை முடிமேல் கங்கையோடணியும் கடவுளை கங்கை கொண்ட சோழேச்சரத்தானை அங்கையோடேந்திப் பரிதிரு கருவூர் அறைந்த சொல் மாலையால் ஆளி இங்க எடுக்க இலக்கங்களா புத்தகத்தை நம்ம பார்க்கணும். செங்கையோடு உலகில் அரசு வீற்றிருந்து திளைப்பதும் சிவனருட்கடலே.
பார் மேல வா.
ம்.
பார்வதியோடு கூடியிருந்தே யோகம் செய்பவனாய் ஒற்றை சந்திரனை முடியின் மேல் கங்கையோடு அணிந்து கொண்டுள்ள தெய்வமாய் உள்ள கங்கை கொண்ட சோழேச்சரத்தானை பற்றி அழகிய கையில் பிச்சை எடுக்கும் ஓட்டினை ஏந்தி உணவுக்காக திரியும் கருவூர்த்தேவர் பாடியுள்ள பாடியுள்ள சொல் மாலையாகிய இப்பதிகத்தை பாடி வணங்குவார்கள் ஆணைச் சக்கரமேந்திய கையோடு உலகில் அரசர்களைப் போல சிறப்பாக வாழ்ந்து மறுமையில் சிவபெருமானுடைய திருவருளாகிய கடலில் மூழ்கி திளைப்பார்கள்.
ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன். கங்கை கண்ட சோழீச்சரம் பெரிய ஒரு நல்ல ஒரு.